தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். VVPAT சீட்டுகளை 100% எண்ணணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் ஆவலாக காத்திருந்திருப்பீங்க. ஜனநாயகத்துக்கு மேலே நம்பிக்கை இருக்கிற எல்லாருமே அந்த வேலையை தான் செஞ்சுருந்துருப்போம். எனக்கும் கொஞ்சம் நம்பிக்கை இருந்தது. ஆனால் 2% தான் அந்த நம்பிக்கை இருந்தது. மீதி 98% அந்த நம்பிக்கை இல்லை. 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொடுக்கப்பட்ட தீர்ப்பு என்னுடைய 98% கணிப்புப்படியே அமைஞ்சிருச்சு. இதே எண்ணம் பல்வேறு மக்களுக்கும் இருந்திருக்கலாம். ஆனாலும் ஜனநாயகம், நீதிமன்றம், நீதி, நேர்மை, நியாயம் இதிலெல்லாம் நம்பிக்கை வச்சுட்டு இருந்த சில பேர் நம்பிட்டு தான் இருந்தாங்க. நீதிமன்றம் VVPAT சீட்டுகளை முழுக்க எண்ணணும் அப்படின்னு சொல்லுன்னு சொல்லிட்டு ஒன்றுத்துக்கும் உதவாத காரணங்கள். இந்த சீட்டுகளை என்னென்னா 6 நாள் எக்ஸ்ட்ரா ஆகும். ஏற்கனவே எலெக்ஷனே வந்து 1.5 மாதத்துக்கு நடத்திட்டு இருக்கிறாங்க, 45 நாளைக்கு மேலே. இந்த 6 நாளில் என்ன கட்டுருன்னு தெரியல. அந்த வாதத்தை எடுத்துக்கிட்டாங்க. மேன் பவர் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை நாம் ஏற்றுக்க முடியாது. இந்தியா மாதிரியான ஒரு நாட்டில் வந்து மேன் பவர் இல்லைன்னு சொன்னால் யாரும் வாயில் சிரிக்க மாட்டாங்க. சீட்டுகள் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், அதனால் எண்றது கஷ்டம். அது என்ன பின்னாடி ஸ்டிக்கர் வச்ச பேப்பராக என்ன எனக்கு தெரியல. நம்ம டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் போனால் பிரிண்ட் அடித்து கொடுக்குற அதே மேக்னெட்டிக் மெத்தடில் பிரிண்ட் ஆகிற ரோலை தான் அதில் வச்சுருக்காங்க. அதே பேப்பர் தான். அந்த பேப்பர் வந்து எப்போவுமே ஒட்டாது, வழுவழுன்னு இருக்கும். எண்றது சொல்லப்போனால் சாதா பேப்பரோட அந்த பேப்பரில் ஈஸி. ஆனால் எண்றது கஷ்டம், ஒட்டிக்கும்னு சொல்கிற வாதத்தையும் வந்து கோர்ட் எடுத்துக்குது. தேர்தல் கமிஷன் என்ன சொல்லுதோ அது எல்லாத்தையுமே வந்து வேத வாக்காக வந்து கோர்ட் எடுத்துக்குது. அப்புறம் எதுக்கு கோர்ட்டுக்கு போனாங்க? தேர்தல் ஆணையம் சொன்னது தான் வந்து கோர்ட்டு திரும்ப சொல்லுன்னு சொன்னால் பேசாமல் தேர்தல் ஆணையம் சொன்னதை முதல்ல கேட்டு அமைதியாக இருந்திருக்கலாமே. நாம் போடுற ஓட்டானது நாம் நினைத்த கட்சிக்கு தான் போகுதான்ற கன்ஃபர்மேஷன் எங்களுக்கு கிடைக்கல, நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதுனால தானே வந்து நம்ம வந்து கோர்ட்டு கேஸு அப்படின்னு சொல்லிட்டு போனதே. How can we question another constitutional authority அப்படின்னு கோர்ட்டு கேட்குது. எங்களை போலவே அதுவும் ஒரு கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி தேர்தல் கமிஷனும். அவங்கள நாங்கள் ஒரு லெவலுக்கு மேலே கேள்வி கேட்க முடியுமா? கேள்வி கேட்கணும். ஒரு ஜனநாயகத்தில் ஒரு கோர்ட்டு, அதுவும் ஒரு ஏபெக்ஸ் கோர்ட்டு, அதாவது supreme court, supreme court தான் கடைசியாக ஒரு குடிமகன் வந்து தனக்கான நியாயம் கிடைக்கும் அப்படின்னு போய் நிற்கிற இடம். அந்த இடம் வந்து நான் இன்னொரு இடத்த கொஸ்டின் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னால் வந்து இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. எத்தனை பேர் வந்து VVPAT சீட்டுகள்லாம் வந்து முழுமையாக எண்ணப்படும் நம்பிக்கையோடு இருந்தீங்களோ அத்தனை பேருடைய எண்ணத்துலேயும் மண்ணை வாரி போட்டுருது supreme court. சரி, இந்த கேஸ் கடந்து வந்த பாதையை முதல்ல பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஏன் இந்த மாதிரியான தீர்ப்புகள் வருது, இதுக்கான காரணம் என்னன்றதையும் அலசுவோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா நாம் தீர்ப்புகளை மட்டுமே விமர்சிக்கிறோம், நீதிபதிகளே அல்ல.
2019ஆம் வருஷம் மோடி ஜெயிக்கிறாரு. அப்போவே பார்த்தீங்கன்னா வந்து மோடி அலைன்னு ஒன்று இருந்ததுன்னு சும்மா இந்த நார்த் இந்தியன் மீடியாக்கள்லாம் வந்து புரளியை கிளப்பி போட்டு வச்சுருந்தானுங்க. உண்மையில சொல்லப்போனால் 2019 பெருசாக மோடி அலைன்னு ஒன்றுமே இல்லை. காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இவர் பண்ண பல்வேறு விதமான குழப்பங்கள், உலகம் சுற்றும் வயோதிகன்ற அடைமொழியோட தன்னுடைய நண்பர்களுக்கு உலகம் முழுக்க கான்ட்ராக்டுங்களை வாங்கி கொடுக்கறதுக்கோசரம் உலகம் முழுக்க சுற்றினது, 15 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் போடுறான்னு சொல்லி மக்களை ஏமாத்தினது. அது இல்லாமல் கூடவே பார்த்திங்கன்னா டிமானிட்டைசேஷன், பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, கேஸ் விலை உயர்வு, காய்கறி, சாதாரண வீட்டு உபயோகப் பொருள் எல்லாமே விலை உயர்வுன்னு சொல்லிட்டு மக்கள் பலத்த அதிருப்தியில் தான் இருந்தாங்க 2019 எலெக்ஷன் அப்போது. ஆனால் மோடி அலை அடிக்குது, மோடி அலை அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபால்ஸ் ஹைப்பை வந்து இந்த மீடியாக்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த மீடியாக்கள் பண்ண வேலையினாலேயோ அல்லது மோடிக்குன்னு இருந்த அலையினாலேயோ அல்லது மோடி பண்ண நல்ல விஷயங்கள்னாலேயோ மோடி 2019 ஜெயிக்கலன்றது நாம் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த இடத்துல தான் நம்ம முதல் முதலாக இந்த இவிஎம் அப்படின்னு சொல்கிற எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேலே சந்தேக பார்வை பார்க்கறதுக்கு ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடி எந்த விதமான சந்தேக பார்வையும் இல்லை. ஏனென்றால் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட இவிஎம் வந்து அதே இவிஎம் கொடுத்த ரிசல்ட்டுகளால் தான் காங்கிரஸ் வீழ்த்தப்பட்டது. அதனால இவிஎம்மில் காங்கிரஸ் ஏதோ குளறுபடி பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்தை நம்மளால் ஏற்றுக்க முடியல. ஆனால் 2019 இருந்த சூழ்நிலையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவர் ரெண்டாவது தடவை வரமாட்டாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்பிட்டு இருந்தப்போ ஒரு பெரிய மெஜாரிட்டியோடு இவர் வந்ததும் பல்வேறு வாக்கு எந்திரங்கள் ஒரே வாக்கு எண்ணிக்கை காமிச்சதுன்னு சொல்லி இந்த வாக்கு எந்திரங்கள் மேலான நம்பிக்கையானது சுத்தமாகவே போச்சு. நார்த் இந்தியாவில் போய் நம்ம எந்த விதமான சாம்பிளும் எடுக்க தேவையில்லை. இங்கே நம்ம காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து ஏறக்குறைய 353 வாக்கு எந்திரங்கள் வந்து தவறான ரீடிங்கில் காமிச்சது. அது வேற இல்லாமல் இந்த வாக்கு எந்திர குளறுபடிகள் கேரளாவிலையும் பல இடங்களில் பதிவு பண்ணப்பட்டது. ஆனால் தேர்தல் கமிஷன் என்ன பண்ணுது, சுப்ரீம் கோர்ட்டில் போய் எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் ஃபைல் ஆகலன்னு நாக்கு கூசாமல் போய் சொல்கிறாங்க. சரி, அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்கிற ஏடிஆர், அதாவது பிரசாந்த் பூஷன் தலைமையிலான இந்த அமைப்பு எப்படியாவது நாட்டில் வந்து ஜனநாயக உரிமைகளை நிலைநிறுத்தணும்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்கிற ஒரு அமைப்பு. இவர்கள் தான் வந்து கேஸை போடுறாங்க. இந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அவர்கள் கேட்டது வந்து 3 பாயிண்ட்டு. முதல் பாயிண்ட் என்னன்னு சொன்னால், பதிவான ஓட்டுகளுக்கும் இவிஎம் ஓட்டுகளுக்கும் வித்தியாசம் வருது, இது ஏன், எதனாலன்னு கேட்குறாங்க. பதிவான ஓட்டுன்னா நீங்கள் உள்ளே போன உடனே அவர்கள் வந்து ஒரு பேப்பரில் மார்க் பண்ணிக்கிறாங்க, ஏஜென்ட்டுங்களும் மார்க் பண்ணிக்குவாங்க. மொத்தமாக எத்தனை பேர் உள்ளே போய் ஓட்டு போட்டோம், ஒரு 100 பேர் ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூத்தினுடைய எண்ணிக்கை வந்து சொல்லப்படும் மேனுவலாக. இவிஎம்மில் போய் பார்த்தா 105 பேருன்னு காட்டும், 110 பேருன்னு காட்டும், இல்லை 90 பேருன்னு காட்டும். ஃபிசிக்கலாக வந்தவன் 100 பேர், சிஸ்டம் காமிக்கிறது வேறு, இப்படி டிஃப்ரென்ஸ் காமிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுதுன்னா, இது தொழில்நுட்ப கோளாறு, கோளாறே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே அந்த பேப்பர் சிஸ்டத்தை விட்டுட்டு எலக்ட்ரானிக் வர்றது. எலக்ட்ரானிக் மிஷின் அப்படின்னு சொன்னாலே அக்யூரசின்னு தானே அர்த்தம். நீங்கள் ஒரு எலக்ட்ரானிக் வாட்சை கட்டுறீங்க, எலக்ட்ரானிக் கால்குலேட்டர் யூஸ் பண்ணுறீங்க, அதெல்லாம் எந்த விதமான தவறும் பண்ணாதப்போ இவிஎம் மாத்திரம் தவறு பண்ணுதுன்னு சொல்கிறத எப்படி ஏற்றுக்க முடியும்? இந்த கேள்விக்கும் பதில் இல்லை. அடுத்து ஏடிஆர் அமைப்பு எழுப்புனா ரெண்டாவது கேள்வியை பார்ப்போம். இவிஎம்ல வர்ற கவுண்ட்டு மற்றும் VVPAT, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேர்தல் சின்னம் பிரிண்ட் ஆகி வெளியே வருது இல்லைங்களா, கட்டாகி உழுது ஒரு பேப்பர், அந்த பேப்பர் எண்ணிக்கைக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் இதுவும் எப்பவுமே வித்தியாசமாக தான் வருது. இப்படி வித்தியாசம் வந்ததுன்னு சொன்னால் VVPAT எண்ணிக்கை மொத்தம் தான் கணக்கில் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷன் ஒரு ரூல் போட்டு வச்சுருக்காங்க. இப்படி ஒரு ரூலை போடுறாங்கன்னு சொன்னாலே வித்தியாசம் வரப்போகுது அல்லது வித்தியாசம் வருது, எப்பவுமே இது நடக்குதுன்னு தானே அர்த்தம். வித்தியாசம் வந்தால் VVPAT எண்ணிக்கை கணக்கில் எடுக்கணும். இப்படி ஒரு வித்தியாசம் எப்பவுமே வந்துட்டே இருக்கே அப்படிங்கிறதுனால தான் ஏடிஆர் அடுத்த கேள்வி வைக்கிறாங்க. நீங்கள் தணிக்கை பண்ணுறது, ஆடிட் பண்ணும்போது நீங்கள் எடுத்துக்கிற புள்ளி விவரம் மாதிரி என்ன, அதுக்கான முறை என்ன, அதுக்கான ப்ரொசீஜர் என்னன்னு ஒரு கேள்வி கேட்டால், முதல்ல இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு தொகுதியில் ஒரே ஒரு மிஷின் எடுத்து அதில் இருக்கிற எண்ணிக்கையும் இவிஎம் எண்ணிக்கையும் செக் பண்ணி ஓகே இந்த தொகுதி முழுக்க சரியாக நடந்துருச்சு, இதை தான் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டான்னு கேட்குறாங்க அவங்க. ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டானா புள்ளி விவரம்னா என்னன்னு சொன்னால், ஒரு தொகுதியில் வந்து 100 பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு 30% 40% ஆட்கள் கிட்ட போய் நீங்கள் கேள்வி கேட்டால் தான் அந்த தொகுதியினுடைய மனநிலையை பற்றி நம்ம புரிஞ்சிக்க முடியும். இந்த எலெக்ஷன் கருத்து கணிப்பெல்லாம் கேட்குறவங்க எப்படி பண்ணுவாங்க, போய் பரவலாக கேள்வி கேட்பாங்க. ஒரு தொகுதியில் ஒரே ஒரு ஆளை கூட்டின்னு வந்து அவர் சொல்கிறது தான் எலெக்ஷன் ரிசல்ட்டுன்னு சொன்னால் எந்த அளவுக்கு முட்டாள்தனமான ஒரு வாதமோ அந்த மாதிரி ஒரு வேலையை தான் எலெக்ஷன் கமிஷன் பண்ணிட்டு இருந்தது. இதுக்கு ஒரு கோர்ட்டில் கேஸை போடும்போது ரஞ்சன் கோகோயின்னு சொல்லிட்டு ஒரு முன்னாள் நீதிபதி, அவர் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா வந்து பல கேஸுங்களில் பல்ட்டி அடித்து தீர்ப்பு கொடுத்து இப்போ கவர்னர் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். நீதிபதிகள் தங்கள் பதவி காலத்துக்கு பின்னாடி வரப்போகிற பலனை எதிர்பார்த்து தீர்ப்புகளை கொடுத்தா தீர்ப்புகள் எந்த விதத்தில் நியாயமாக இருக்க முடியும்? ரஞ்சன் கோகோயும் இப்படிப்பட்ட ஒரு நீதிபதி தான். இவர் என்ன பண்ணாருன்னா, 1ல் பார்க்குறீங்களா, இது எந்த விதத்தில் நியாயம், 5ல் பாருங்க. ஒரு தொகுதியில் எத்தனை வாக்கு எந்திரங்கள் பயன்படுத்தப்படும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சில ஆயிரக்கணக்கான வாக்கு எந்திரங்களை பயன்படுத்துகிறாங்க. 5ல் சாம்பிளிங் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேஸை முடிச்சிட்டார். இல்லைனா அந்த கேஸ்லேயே சாம்பிளிங் ரேட் அதிகமாக வந்திருந்ததுன்னா ஓரளவுக்கு நாம் எதிர்பார்க்குற ஜனநாயக நீதின்றது நிலைநாட்டப்பட்டிருக்கும். அங்கேயே வந்து ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைச்சிட்டு அவர் போயிட்டார். அப்போது ஏடிஆர் கேட்ட இந்த 3 கேள்விகளுக்கும் மேனுவலாக மார்க் பண்ண வாக்கு எண்ணிக்கைக்கும் இவிஎம் எண்ணிக்கைக்கும் வித்தியாசம், இவிஎம் எண்ணிக்கைக்கும் VVPAT ஸ்லிப்புக்கும் வித்தியாசம், மொத்தமாக ஒரு தொகுதியில் இவிஎம் சாம்பிளிங்கில் பண்ணுற குளறுபடி, இப்படி எந்த ஒரு கேள்விக்குமே வந்து பதிலே இல்லாமல் தேர்தல் கமிஷன் என்னும் பத்தினியை சந்தேகிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரே போர்டா போட்டு கேஸை முடிச்சிருச்சு supreme court. ஏடிஆர் எழுப்பின முக்கியமான 3 கேள்விகளுக்கு பதில் வந்து தேர்தல் கமிஷனும் கொடுக்கல, அந்த பதிலை வாங்குற மாதிரியான கேள்விகளை சுப்ரீம் கோர்ட்டும் கேட்கல. கடைசியாக பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷனுக்கு அக்மார்க் தர சான்று கொடுத்து கேஸையும் முடிச்சிட்டாங்க. இந்த VVPAT, electronic voting machine இது சம்மந்தமாக பெண்டிங்கில் இருந்த எல்லா மனுக்களையும் கேன்சலும் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம இந்த தலைப்பு பற்றி சுப்ரீம் கோர்ட்டில் போய் நிற்கவே முடியாதுங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. தேர்தல் கமிஷனுடைய நடவடிக்கைகளில் சந்தேகம் இருக்குது, தேர்தல் கமிஷனுடைய நடவடிக்கைகள் வந்து வெளிப்படையாக இல்லை அப்படின்னு சொன்னால் தலைமை தேர்தல் அதிகாரி என்ன சொல்கிறாருன்னா, pained by what has been said. மக்களெல்லாம் சொல்கிறத கேட்டால் எனக்கு நெஞ்சு வலிக்குது, பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தா மக்களுக்கு நெஞ்சு வலிக்குது. இவர் என்ன சொல்கிறாருன்னா, மக்கள் சொல்கிற கருத்துக்களை கேட்டால் நெஞ்சு வலிக்குதுன்னு பேட்டி கொடுத்துருக்காரு. சரி, ஆரம்பத்தில் இந்த இவிஎம்ல ஓட்டு போட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பேலட் யூனிட் ஒன்றும் கண்ட்ரோல் யூனிட் ஒன்றும் தான் இருந்திருக்கும். நாங்களாம் அந்த மாதிரியான சிஸ்டத்தை பார்த்துருக்குறோம். இதில் நம்ம ஒரு பட்டன் அழுத்துறோம், போய் ஓட்டு வந்து கணக்கில் சேருதுன்னு சொன்னாங்க. எந்த விதமான அஷூரன்ஸும் இல்லை எந்த கட்சிக்கு போச்சுன்றது. ஆகையினால என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், vVPAT அப்படிங்கிற ஒரு மிஷினை கொண்டு வராங்க. இந்த விவிபேட்ன்ற மிஷின் வந்து இறுதியாக இணைக்கப்பட்டது. இந்த விவிபேட்ன்ற மிஷின் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் யூனிட்டோட இணைக்கப்பட்டிருந்தது. ஆரம்பத்தில் நீங்கள் ஓட்டு போடும்போது அந்த குறிப்பிட்ட ஓட்டானது கண்ட்ரோல் யூனிட்டு போகுது, கண்ட்ரோல் யூனிட்டில் பதிவாகுது, பதிவான ஓட்டானது விவிபேட்டில் பிரிண்ட் ஆகுது, அந்த சீட்டானது வெட்டப்பட்டு உள்ளே விழுந்துருது. இப்படி இருந்த சிஸ்டத்தை எலெக்ஷன் கமிஷன் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், பேலட் யூனிட்லேருந்து விவிபேட்டுக்கு சிக்னல் போகிற மாதிரியும் விவிபேட்லேருந்து சிக்னல் வந்து கண்ட்ரோல் யூனிட்டுக்கு போகிற மாதிரியும் மாற்றிருக்கிறாங்க. இது ஏன் அப்படின்ற கேள்விக்கும் விடையில்லை. கேட்டால் வந்து நீங்கள் நம்பணும். எலெக்ஷன் கமிஷன்ன்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தினியை வந்து சந்தேகப்படக்கூடாது, நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஒரு நீதிமன்றத்தின் பணி என்ன? அரசியல் சாசன சட்டப்படி நீதியை நிலைநிறுத்தணும். அதை விட்டுட்டு நம்பிக்கையின் அடிப்படையிலையோ அல்லது வேற எந்த அடிப்படையிலுமே சரி ஒரு தீர்ப்பை வந்து ஒரு நீதிமன்றம் கொடுக்கக்கூடாது. ஆனால் இந்த பிஜேபி ஆனது ஆட்சிக்கு வந்த பின்னாடி உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச பாபர் மசூதி வழக்கே நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஒரு தீர்ப்பானது தரப்பட்டது. எப்போ ஒரு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுத்ததோ அப்போவே இந்தியாவோட அரசியல் சாசன சட்டம்ன்றது செத்து போச்சு. இப்போ அடுத்து இந்த தீர்ப்பும் நம்பிக்கையின் அடிப்படையில், அதாவது தேர்தல் கமிஷனை வந்து சந்தேகிக்கக்கூடாது, எல்லாத்துக்குமே தேர்தல் கமிஷனை கேள்வி கேட்டுருக்கூடாது. ஏன்னா தேர்தல் கமிஷன் எந்த கேள்விக்குமே சரியான பதிலே சொல்கிறதில்ல. அவர்கள் சொல்கிற ஒரே வார்த்தை என்னன்னு சொன்னால், எங்கள் மிஷினை டேம்பர் பண்ண முடியாது, எங்கள் மிஷினை டேம்பர் பண்ண முடியாது, எங்கள் மிஷினை ஹேக் பண்ண முடியாது, எங்கள் மிஷினை ஹேக் பண்ண முடியாது, எங்கள் கோடு வந்து சீக்ரெட் கோடு, அதை வெளியே சொல்ல முடியாது. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற ஒரு மைக்ரோ சிப்பை திரும்ப திரும்ப ப்ரோக்ராம் பண்ணலாம், அதை எப்படி வேணாலும் எடிட் பண்ணலாம், ஆல்ட்ரு பண்ணலாம்னு சொல்லிட்டு தயாரித்த கம்பெனியே சொல்லுது, இதை ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் நாங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் பூஷன் கோர்ட்டில் சொல்கிறாரு. எலெக்ஷன் கமிஷன் அப்போ என்ன சொல்லுதுன்னா, அதெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் பண்ண முடியாது.
இது எந்த விதமான பதில்? இதை வந்து இதையும் அந்த ஜட்ஜுகள் வந்து ஏற்றுக்கிறாங்க. ஒரு பொருளை தயாரித்தவன் சொல்கிறான், இதை மாடிஃபை பண்ண முடியும், இதை எடிட் பண்ண முடியும், இதில் மாற்றங்கள் செய்ய முடியும் தயாரித்தவன் சொல்கிறான். அதை வாங்கி பயன்படுத்தினுக்கிறவன் என்ன சொல்கிறான்னா அப்படிலாம் கிடையாது. அதை வந்து கோர்ட்டும் ஏற்றுக்குது. மேற்கொண்டு எந்த விதமான நீதியையும் நியாயத்தையும் கோர்ட்டுங்கிட்ட எதிர்பார்க்க முடியும்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அதனால வரப்போகிற எலெக்ஷனில் வந்து பிஜேபி இல்லாத வேற ஒரு கட்சி ஜெயிச்சதுன்னா அது உண்மையாகவே வந்து பெரிய அதிசயம். அது இல்லாமல் ஜனநாயகம் தப்பி பிழைக்கும். அடுத்து ஏடிஆர் அமைப்பு என்ன கேட்குறாங்கன்னா, இந்த பிரிண்ட் ஆகிற ஸ்லிப்பை வெளியே வந்து ஓட்டு போடுறவன் கையில் விழற மாதிரி பண்ணுங்க, அவன் அதை எடுத்து மடித்து ஒரு டப்பாவில் போடட்டும். ஏன்னா வந்து கன்ஃபார்மாக வந்து இந்த கட்சிக்கு தான் ஓட்டு விழுந்ததுன்னு அவன் கைக்கு வந்து சேர்ந்தது பேப்பரு, அந்த பேப்பரை மடித்து ஒரு டப்பாவில் போடட்டும், அந்த டப்பாவில் இருக்க ஓட்டை எண்ற மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னால் இது மறுபடியும் நம்மளை வாக்கு சீட்டு நடைமுறைக்கே கொண்டு போயிடும், இது நம்மளை பின்னோக்கி இழுத்துரும். இந்த 10 வருஷத்தில் நாடு 30 வருஷம் பின்னோக்கி போயிருக்குது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு புரியலையா என்னன்னு தெரியல. இவர்கள் வந்து இப்படி ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. ஸோ ஏடிஆர் அமைப்பு முன் வச்ச எந்த ஒரு கோரிக்கையுமே வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஏற்றுக்கல, எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இவ்வளோ கூத்துக்கு அப்புறமும் பிஜேபி ஆனது தோற்று வேறு ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்ததுன்னா அதுதான் பெரிய அதிசயம். ஆனால் அப்படி ஒரு அதிசயம் நடந்து உண்மையாகவே வேற ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்ததுன்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்களை கண்ணை மூடி நம்பலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு அப்படிங்கிறதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் செந்தில்குமார். ACube Studio YouTube சேனலை இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோக்களை வந்து லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.